சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானத்துக்கு அப்போ ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு இனிப்பு தான் இது. வந்து சிறு பருப்பால் செஞ்ச இனிப்பு. இது உக்காரம்னு சொல்லுவாங்க. இதை நாம் ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சோம். இது செய்வதற்கு தேவையான பொருள்கள்: சிறு பருப்பு தேவை, அதுக்கப்புறம் வெல்லம், அதுக்கப்புறம் நெய், முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல் இது தேவை. கொஞ்சம் முந்திரி பருப்பு, அது மட்டும் இருந்தால் போதும். உக்காரம் செய்வது எப்படின்னு இப்போ நாம் பார்க்கலாம். முதல்ல நாம் அந்த சிறு பருப்பை நல்லா கொஞ்சம் வறுத்துடணும். வறுத்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறமா வேக வைக்கணும். தேவையான அளவு நாம் மூணு கிலோ போகிறதுனால நிறையா நீங்கள் குக்கர்லேயே அதை வேக வைக்கலாம். முதல்ல அதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கரில் நீங்கள் வைக்கிறதுனா வைங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சமாக செய்ய போகிறீங்க. நாங்கள் நிறைய மூணு கிலோ செய்கிறதுனால பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கிறோம். இதை நல்லா வேக வைக்கணும். அதை குழஞ்சி போகிற அளவுக்கு வேக வைக்கணும். அந்த அளவுக்கு அதை நல்லா கொதி வர அளவுக்கு விடுங்க. இப்போ நாம் அதை பருப்பை வேக வச்சாச்சு. நல்லா கொதி வருது. அது அந்த பருப்பு நல்லா வெந்து போகணும். அந்த அளவுக்கு வேக வைக்கிறச்சா தான் நல்லாயிருக்கும் அது செய்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது இன்னும் குழ குழன்னு வரணும். பருப்பு தனித்தனியாக இருக்குது. அது இன்னும் குழ குழன்னு வரும் நல்லா வேக வச்சிங்கன்னா. அதுக்கு முன்னாடி வெல்லத்தை நாம் ஹீட் பண்ணி தனியாக அதை கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுன்னு வெள்ளை பாக்கு மாதிரி அதுதான் கலக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா நைஸாக குழ குழன்னு ஆகிடுச்சு அது. இப்போ அது உட்காரத்துக்கு தயாராகிடுச்சு. இப்போ நாம் நெய் நெய்யில் தான் அதை வதக்கணும். நெய் தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு அதில் நாம் தேங்காய் துருவி வச்சுட்டு கொஞ்சம் ரவை, அந்த நெய்யில் கொஞ்சம் ரவையை போட்டுட்டு அதையும் வறுத்துட்டு நம்ம தேங்காய் துருவி வச்சுருப்போம், அதையும் அந்த நெய்யில் நல்லா வறுத்துடணும். பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி வச்சுருச்சு. இப்போ அதை நாம் அதில் கொட்டிட்டு இந்த தேங்காயும் நம்ம வறுத்துட்டு அப்புறம் இதில் முந்திரி திராட்சை அதையும் போட வேண்டியது தான். முந்திரி திராட்சை அதுலேயும் போட்டுட்டு இதை இந்த கலவையை எடுத்து அப்படியே அந்த சிறுபருப்பு வேக வச்சுருக்கலாம், அதில் போட்டு நல்லா கலந்துக்க வேண்டியது தான். கலந்துட்டு எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ நாம் அந்த வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, வெல்லத்தை ஏன் அந்த தண்ணியை இந்த ஹீட் பண்ணினா வெல்லத்தில் சில கல்லாம் இருக்கும், அதெல்லாம் அடியில் தங்கிடும். அதனால தான் அதை கரைச்சி ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா பொறுமையாக அதை கலரணும். கலரி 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 ஊற்றி கொண்டே இருக்கணும். அப்படி ஊற்ற ஊற்ற அது என்ன ஆகும்னா ஒரு நல்ல டேஸ்ட். எவ்வளோ வெல்லம்னா ஒரு கிலோவுக்கு வெல்லம் ஒரு கிலோ அப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்துடுச்சு நமக்கு காரம். இது அப்படியே கொஞ்சம் குழ குழன்னு கொஞ்சம் காஞ்சிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இது பெரியவங்களிருந்து சின்ன பசங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் எல்லா குழந்தைங்களும் சுவையாக சாப்பிட்டாங்க. நீங்கள் பாபாவுக்கு செஞ்சு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஓம் சாய்ராம்.